எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடி தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
ஒன்றும் பொட்டக்காடாக இருந்தது சார். அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் எடுத்துடுங்க, என்ன சார் ஈல்டுன்னு வரும்னு சொன்னாங்க சார்.
பொட்டல் காட்டுனா ஒன்றுமே கிடையாது, மரங்களே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது, கரும்பு சார்.
ஆ ஆ
அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்தாவே தென்னை மரத்துக்கெல்லாம் எப்போ சார் ஈல்டு கொடுக்கும், மாமரம் எப்போ சார் ஈல்டு கொடுக்கும் ஆனால் சாரு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மூணாவது வருஷம் ஜெல்லு கொடுத்தோம்,
ம். ஜெல்லுண்ணா எது இதுதான் அது எடுத்துக்காட்டுங்க அதை.
கடல் பாசி. ஆமாம், ஒரு மரத்துக்கு வந்து 5 ஹோல்ஸ் பண்ணோம்.
சரி, ஒரு 5 ஹோல்ஸ்னா?
கீழே காண்ட் வேலி நடுற மாதிரி 6 ஹோல்ஸு 7 ஹோல்ஸு.
சரி, மரத்தை சுற்றி பண்ணணுமா?
ஆமாம், ரவுண்ட் நிலா மாதிரி பண்ணிவிட்டு அதில் கலக்கி ஊற்றணும்.
சரி சரி
நான் ஹோல்ஸ் போட்டு போனால் எங்கள் வீட்டில் ஊற்றினே வரும்.
சரிங்க.
அப்புறம் மூடிடுவோம்.
ம் ம்.
மூடிட்டு அப்புறம் ஒரு வருஷத்தில் பார்த்தோம்னா நல்லா பாலை தள்ளுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு.
அப்படி இந்த உரத்தா இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு கிடையாது.
ஆமாம், அந்த அளவுக்கு இல்லை. 3 வருஷம் பொறுத்து தான் தேங்காய் நல்லா உருவாகி ஒரு 100 காய் 200 காய்க்கு வெட்டணும்.
ஆ, ஒரு மரத்துலையே.
எல்லா மரத்துக்கும் சேர்ந்து 100 காய் 200 காய் தான் வந்தது அப்போ தான்.
ம் ம்.
அப்புறம் மறு வருஷத்தில் பார்த்தா 1500 காய் 2000 காய்க்கு வந்துச்சு.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆ
100 காய் 200 காய்னா 1000 காய் மாறிடுச்சோ?
ஆ மாறிடுச்சு, ஒரு வருஷத்தில் மாறிடுச்சு.
ஆ,
அப்புறம் தான் நாங்கள் விற்பனைக்கு எத்தனை போனோம்.
வரத்துக்கு முன்னாடி பண்ணிடுறீங்களோ?
பண்ணிவிடுவோம், வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணினே இருப்போம். ரொட்டீனாக நாங்கள் க்ளீன் பண்ணியே இருப்போம் அப்படியே.
அப்படி வந்த பிறகு தான் பண்ண மாட்டீங்க, வரத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு.
ஆஹாஹா, நாங்கள் அப்படியே தொடர்ந்து அச்சுனே இருப்போம். வாரத்துக்கு இந்த வாரம் அச்சுமா அடுத்த வாரம் அடிப்போம்.
ஆ, வணக்கங்கண்ணா.
வணக்கம், மகேந்திரன், காலாம்பட்டு, அறிவுத்தோட்டம்.
ம் ஆ
இந்த 13 ஆண்டுகளாக இது ஒரு 3 வருஷமாக எந்த ஹெல்த்தும் கிடையாது மரத்துக்கு.
சரிங்க.
கடல் பாசின்றது எங்க கேள்விப்பட்டோம்.
இல்லை, 3 வருஷமா என்ன ஹெல்த் கிடையாதுன்னா மரங்கள் எதுவும் நல்லா இல்லையா?
மரத்துக்கு இன்னும் கிடையாது.
இந்த நீங்கள் வரும்போது இந்த நிலம் இப்படி தான் இருந்ததா?
ஒன்றும் பொட்டக்காடாக இருந்தது சார். அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் எடுத்துடுங்க, என்ன சார் ஈல்டுன்னு வரும்னு சொன்னாங்க சார்.
பொட்டல் காட்டினா ஒன்றுமே கிடையாது, மரங்களே கிடையாது.
ஒன்றுமே கிடையாது, கரும்பு சார்.
ஆ ஆ
அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்தாவே தென்னை மரத்துக்கெல்லாம் எப்போ சார் ஈல்டு கொடுக்கும், மாமரம் எப்போ சார் ஈல்டு கொடுக்கும் ஆனால் சாரு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் என்னுடைய கருத்துக்கு நான் சொன்னேன் அப்பா கிட்ட. அப்புறம் என்ன நான் மாடு மாடு மேய்ச்சின்னு இருந்தேன் வெளியே.
ஆ ஆ
நிலம் வாங்கின பேர். அப்புறம் அப்பா நான் நிலம் வாங்கிக்கிறேன், நிலத்தை பார்த்துக்கணும். என் நிலம் இல்லை, உன் நிலம்தான்.
ஆ ஆ அப்படின்னு சொன்னார்ப்பா. எப்போ?
எடுத்த ஸ்டார்டிங் என் நிலம் கிடையாது, உன் நிலம்தான், நான் நிலம் வாங்கிக்கிறேன், அது மட்டும்தான் என்னுடைய சொத்து, மீதெல்லாம் உந்து தான் ஆனால் முதல்ல ஸ்டார்டிங்லேயே சொன்னார்.
ஆ ம் ஆ ஆ. அவர் என்ன சொன்னார்? நிலத்தை வந்து உங்ககிட்ட கொடுத்தாரு, ஏன்னா உங்க நிலம் மாதிரி பார்த்துங்க.
ஆமாம், எங்கள் நிலம் மாதிரி உன் சொத்து மாதிரி பார்த்துக்கோ ஆனார் என்னையவ.
ஆ சரி.
சரிப்பான்ட்டு ஒரே வாரத்திலே நாங்கள் அவங்களோட ஃபேமிலி மாதிரி ஆகிட்டோம் சார். நாங்கள் அது அவரே என்னாரு, எங்களுக்கு வீட்டில் ஒரு பிள்ளைங்க, ஆனால் எங்களை ஈடுபாடுக்கு எதுக்குமே இது பண்ணலை சார்.
ம் ஆ ஆ ம்.
அவங்கள அவங்க பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்கினாங்க எங்களை.
சரி, அப்படி உங்கள் கூட சேர்ந்து வந்தது தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, வரும்போது இந்த நிலத்துல பொற்றக்காடா இருந்தது, நீங்கள் என்னென்ன மரங்கள் இங்கே நட்டீங்க நீங்கள்?
நான் இருந்த மரத்தை மட்டும் மெயின்டைன் பண்ணேன் சார்.
ஆ
அடுத்தது வந்து 2 வருஷம் பொறுத்து தான் எல்லா மாமரம், இது சப்போட்டா, கொய்யா,
ஆ
இது லெமனு, இதெல்லாம் எது எது கேப் இருக்குதை பார்த்து பார்த்து வச்சுன்னு வந்தோம்.
ம் ம் ஆ
அப்புறம் அது ஒரு ஒரு ஐடியாவாக வந்தது.
ம் ம்
நம்ம என்னென்ன பண்ணலான்னு ஆயா சார் கேட்டார்.
ம் ம்
உங்களுக்கு என்ன தோணுதோ பார்க்கலாம்பா ஆன்ட்டு நான் சொன்னேன்.
ஆ ஆ ம்
அப்புறம் ஒரு ஒரு இதுவாக ஒரு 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 வருஷமாக ஒரு ஒரு மாற்றமாக அதாவது பூச்செடி வச்சோம், மூலிகை செடி வைக்கணும், நம்மளுடைய விவசாயிங்கெல்லாம் வரட்டும், நமக்கு நிலத்துக்கு வந்து சந்தோஷமாக இருந்து போட்டோன்ட்டு சொன்னார்.
ம் ஆ ஆஹா ம்
அப்புறம் வந்து உழவேற்றோம் நிலத்தவை, வரப்பெல்லாம் கட்டணும்.
ம் ம் ம்
வரப்பு கட்டினதுமே உழவேற்று கொள்ளு அரைச்சோம். முதல்ல கொள்ளு அரைச்சிட்டு தண்ணி வந்துச்சு, போர் போட்டார்.
ம் ம் ஆ
போர் போட்டோமே தண்ணி கொடுத்தோம்.
ம்
மறு வருஷத்துல ஒரு ஒரு மட்டை கலர் திரும்பிச்சு, பசுமை ஆச்சு.
ம் ம் ஆ
வெளியே அப்படியே மஞ்சள் திரும்பிட்டு இந்த மரம் ஒரு வருஷம் வரலையும் எதுவும் தெரியாது இருந்துச்சு ரிசல்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ
மறு வருஷம் ஒரு ஒரு மட்டையாக திரும்பிச்சு.
ம் ம்
திரும்புகிறப்போ தான் அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், எருவு கொட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்.
ம் ம் ம்
மரத்துக்கு காடி எடுத்து எருவு கொட்டணும். எருவு கொட்டிட்டு அப்புறம் இந்த உரமெல்லாம் கொடுத்தோம். எருவெல்லாம் எடுத்துன்னு வந்து மரத்துங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் 3வது வருஷம் ஜெல்லு கொடுத்தோம்,
ம். ஜெல்லுண்ணா எது இதுதானா அது?
கடல் பாசி. ஆமாம், எல்லாம் டிஏபி காம்ப்ளெக்ஸ் போட சொன்னாங்க.
எடுத்துக்காட்டுங்க அதை. சரிங்க.
இது டிஏபி காம்ப்ளெக்ஸ் விட இது நல்லா எங்களுக்கு கை கொடுத்துது.
எப்படி சொல்கிறீங்க, எதை வச்சு சொல்கிறீங்க?
இது வந்து நல்லா ஹெல்த்தான நல்லா தேங்காய்க்கு நல்லா தென்னை மரத்துக்கு வந்து நல்லா ஒரு இன்ச்சு கனம் இருக்குது சார் பருப்பு.
சரி, இல்லை எப்படி உங்க இந்த ஜெல்லு இருக்குது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு கேட்குறேன்.
கான்ட்ராக்டில் தான் சார், அங்கங்கே சார் போவார் இல்லையா, அப்போ எத்தனை இது வீப்பா ஹோல்ஸ் பண்ணோம்.
சரி. ஆ ஆ சரி.
ஒரு மரத்துக்கு வந்து 5 ஹோல்ஸ் பண்ணோம்.
ஒரு 5 ஹோல்ஸ்னா?
கீழே காண்ட் வேலி நடுற மாதிரி 6 ஹோல்ஸு 7 ஹோல்ஸு.
சரி. மரத்தை சுற்றி பண்ணணுமா?
ஆமாம், ரவுண்ட் நிலா மாதிரி பண்ணிவிட்டு அதில் கலக்கி ஊற்றணும்.
சரி சரி.
நான் ஹோல்ஸ் போட்டு போனால் எங்கள் வீட்டில் ஊற்றினே வரும்.
சரிங்க.
அப்புறம் மூடிடுவோம்.
ம் ம்.
மூடிட்டு அப்புறம் ஒரு வருஷத்தில் பார்த்தோம்னா நல்லா பாலை தள்ளுறதுக்கு ஆரம்பிச்சிச்சு.
அப்படி இந்த உரத்தா இல்லை, அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு கிடையாது.
ஆமாம், அந்த அளவுக்கு இல்லை.
ஆ
அடுத்தது வந்து நல்லா கொலை தள்ளுறதுக்கு ஆரம்பித்து ஒரு கொலையில் வந்து 10 காய் 5 காய் நிற்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு.
ஆ ஆ
அப்புறம் நல்லா மரம் தேங்காய் வந்து நல்லா உருவாகிறதுக்கு பெரிய பெரிய மரம் காய் ஆயிடுச்சு.
ஆ
காய் உருவாகுந்துமே அப்புறம் ஒரு வருஷத்தில் 3 வருஷம் பொறுத்து தான் தேங்காய் நல்லா உருவாகி ஒரு 100 காய் 200 காய்க்கு வெட்டணும்.
ஆ ஆ. ஒரு மரத்துலையே?
எல்லா மரத்துக்கும் சேர்ந்து 100 காய் 200 காய் தான் வந்தது அப்போ தான்.
ம் ம்.
அப்புறம் மறு வருஷத்தில் பார்த்தா 1500 காய் 2000 காய்க்கு வந்துச்சு.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆ
100 காய் 200 காய்னா 1000 காய் மாறிடுச்சோ?
ஆ மாறிடுச்சு, ஒரு வருஷத்தில் மாறிடுச்சு.
ஆ
அப்புறம் தான் நாங்கள் விற்பனைக்கு எடுத்துன்னு போனோம்.
ஆ ஆ.
அப்போ தான் சாப்பிட்டு கேட்டாங்க.
ம்
கேட்ட பேர் தான் தேங்காய் டேஸ்ட் நல்லா இருக்குப்பா.
ம் ம்
இப்போ கூட மக்கள் நல சந்தையில நம் சந்தையில் நான் கேரண்டியாக சொல்லி கொடுப்பேன் தேங்காவை.
ஆ
கோல்டுக்கு விளம்பரம் பண்ணுறான் இல்லையா, என் தேங்காய் எத்தனை போய் சாப்பிட்டு அடுத்த வாரம் கொடு காசு நம்ம உடச்சி அப்பயே கஸ்டமருக்கு அப்பயே உடச்சி காமிக்குவேன்.
ஆஹா ம் ம் டேஸ்ட் நல்லா இருக்கும். தண்ணி டேஸ்ட் நல்லா இனிப்பாக இருக்குமோ?
தேங்காவே 1 இன்ச்சு இருக்குது சார் கேனம்.
உள்ளே இருக்கிற அந்த பருப்பா?
ஆமாம், பருப்பே வந்து 1 இன்ச்சு கேனம் இருக்கும் பருப்பு.
ம் ம் ம்
தேங்காய் வந்து புள்ளாச்சி மாதிரி இருக்கும் தேங்காவே கனம்.
ஆ ஆ
அந்த மக்கள் வந்து அவ்வளோ என்கிட்ட நெருக்கமாக வந்து இப்போ கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
சரிங்க சார். இங்கே இந்த உரம் மட்டும் தான் பயன்படுத்துறீங்களா, வேறு எதனா உரங்கள்?
எல்லாமே கொடுக்குவோம் சார் நாங்கள்.
என்னென்ன உரம் கொடுக்குறீங்க?
கடல் பாசி கொடுக்குவோம்.
சரிங்க.
எருவு வருஷத்தில் ஒரு வாட்டி காடி எடுத்துருவோம்.
ம்
அதனுடைய கழிவை மட்டை இலை இதெல்லாம் போட்டு மூடிடுவோம்.
ம் ம்
பள்ளம் வெட்டிட்டு மூடிடுவோம். மூடிட்டு 2 வருஷம் பத்து பார்த்தோன்னா மக்கிட்டு இருக்கும். அது
ம் அந்த உரம். வேறு இப்போ இந்த பூச்சி நோயெல்லாம் வந்து என்ன பண்ணுவீங்க?
பூச்சி நோயெல்லாம் வர்றதில்லை சார். நம்ம நேச்சுரலாக பண்ணுறதுனால வரல அது.
ம் ம்
அடுத்தது வந்து உழவு எடுத்துருவோம். தோப்பை
ஆ ஆ
கொள்ளு அரைச்சிட்டு மடக்கி ஓட்டுவோம்.
ஆ
அதனால வந்து நம்மளுக்கு அந்த எந்த பூச்சி வெரைட்டி நம்மளுக்கு பூச்சி அண்டலை.
சரி
மாமரத்துக்கு தென்னை மரத்துக்கு பூச்சி வரல.
சரி. இந்த நீங்கள் இந்த உரம் மட்டும் யூஸ் பண்ணால் வேறு எதனா உரங்கள் எதனா பயன்படுத்துவீங்க?
இதுதான் பண்ணுறோம் சார் நாங்கள்.
ஆ
ஜெல்லு தான் இது. கடல் பாசி இது பஞ்சகாவியம் ரெடி பண்ணுவோம்.
சரி.
பூச்சி வெரைட்டி எருக்குந்தாய தும்பத்தாய
அது எப்படி பூச்சி வெட்டி எப்படி ரெடி பண்ணுறீங்க?
துண்டு துண்டு தெரிச்சிடுவோம். அப்போல்லாம் சேடிக்கு போடுறதுக்கு துண்டு துண்டு தெரிச்சிட்டு சேடிக்கு போடுவோம்.
ம் சரி. இதில் என்ன பூச்சி ரெட்டியா அது?
ஆமாம், பூச்சி வேப்பந்தாய புங்க இலை,
என்னென்ன இலை இதில் பயன்படுத்துகிறீங்க? ஆ
புங்க இது சீத்தாப்பழி இலை, பால் வர இலை போடுவோம்.
ஆ ஆ ஆ
5 நாள் கோயம்புத்தூரில் ஊற வைப்போம்.
சரி
1 லிட்டருக்கு ஏற்ற அரை லிட்டரு தண்ணி கலக்குவோம்.
சரி. ஆ
அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணுவோம். 5 லிட்டருக்கு 1 லிட்டரு அடைப்போம்.
5 லிட்டருக்கு
1 லிட்டரு தண்ணி இது அடைப்போம்.
இந்த கரைசலை எதில் எடுத்துப்பீங்க?
பூச்சி இல்லை, பூச்சி வெரைட்டி அதில் டப்பா இருக்குது, அளவு டப்பா இருக்குது, அதில் எடுத்துக்குவோம் சார் நாங்கள்.
ஸ்ப்ரேல. சரி. ம் எடுத்துகிட்டு மரத்து மேலே அப்படியே ஊற்றி விட்டுருவீங்க?
ஸ்ப்ரே பண்ணுவோம்.
ஸ்ப்ரேல அடிப்பீங்க?
100 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கின்னு 10 லிட்டர் எடுத்து கலந்துடுவோம் அப்படியே பெரிய ட்ரம்மில்.
ஆ ஆ சரி. ஆ
மோட்ரு போட்டு ஸ்ப்ரே பண்ணி வந்துடுவோம் சார்.
அதான் என்ன நன்மை இதனால?
இதால் பூச்சி வெரைட்டி வரால, எங்களுக்கு பூச்சி நன்மை கிடையாது.
அதாவது வந்து நீங்கள் வரத்துக்கு முன்னாடி பண்ணிடுறீங்களோ?
பண்ணிவிடுவோம். வாரத்துக்கு ஒரு வாட்டி பண்ணினே இருப்போம். ரொட்டீனாக நாங்கள் க்ளீன் பண்ணியே இருப்போம் அப்படியே.
அப்படி வந்த பிறகு தான் பண்ண மாட்டீங்க, வரத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு
ஆஹாஹா, நாங்கள் அப்படியே தொடர்ந்து அடிச்சுனே இருப்போம். வாரத்துக்கு இந்த வாரம் அடிச்சுமா அடுத்த வாரம் அடிப்போம்.
பூச்சி வருதோ இல்லையோ அடிச்சிருவீங்க.
வரதே வரல அதை நாங்கள் கான்டாக்டாக பண்ண மாட்டோம். இது வேலை செய்துனே இருக்கணும்.
அதாவது பண்ணி ஆ ஆ
அப்போ தான் அதனுடைய இது பசுமை தன்மை நல்லாயிருக்கும். பூச்சி வெரைட்டி உள்ளே வராது, இந்த வெள்ளை பூச்சி எதுவுமே வராது. அடுத்தது எதனா ஓணுன்னா கோயம்புரம் ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கணும். கோயம்புரம் மாட்டு கோயம்புரம் கோயம்பியம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
கோமியங்களா? ஆ ஆ
சேர்த்துக்கணுமானாவே வேப்ப எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டுமானாவே கிட்ட நாண்டாது.
ஆ ஆ ம் ம் ம்
வேப்பெண்ணெய் மாட்டு கோமியம் இதில் வந்து பூச்சி வெரைட்டியில் கொஞ்சம் சேர்த்துட்டோமானாவே பூச்சி அண்டாது.
மாட்டு கோமியம் எந்த பூச்சி அண்டாது. ம்
ஒரு ml 2 ml போட்டோம்னா போதும்.
ம் ம்
ஒரு 10 லிட்டருக்கு சேர்க்குறேன்னா ஒரு 100 150 சேர்த்துட்டோம்னா போதும்.
ஓ ஓ ஒரு நன்மை இருக்காது.
ரொம்ப கோயம்பு சேர்த்தமே இதாகிடும், வெந்துடும் செடி.
ஆ.
கோயம்பு வந்து ஒரு அரை லிட்ரு அவ்வளோதான். 1 லிட்ரு 2 லிட்ரு கறந்தானாவே அது அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் பார்த்தோன்னா இலை மடிச்சிடும்,
ம் ம் ம்.
சுரங்கின மாதிரி ஆகிடும்.
ஆ ஆ.
அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது.
அதனால் போதும்ன்றீங்க.
அரை லிட்ரு இருந்தால் போதும். கோயம்பு வந்து அரை லிட்ரு இருந்தால் போதும். அதில் 10 லிட்டர் தண்ணிக்கு அரை லிட்டர் கோயம்பு இருந்தால் போதும் பூச்சி வெரைட்டியில்.
சரி. ஆ. சரிங்க. அப்போ அதனால தான் இந்த உங்கள் பனையில் பூச்சி வராமல் இருக்க காரணம் அதுதான்.
ஆமாம் ஆமாம் சார்.
சரிங்க.
எப்படி பட்டாம்பூச்சி பாரு, உங்கள் எதிர்க்க எப்படி பறக்குது பாருங்கள் சார்.
ஆமாம், பார்க்குறேன், பறந்துட்டு இருக்கு, அதான் பார்க்குறேன்.
ஆ
சரிங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட சொல்லிட்டீங்க.
ம் சார்.
இந்த கடல் பாசி உரத்தால என்ன நன்மை, உங்கள் பனையில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் பண்ணீங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம் okay sir, thank you sir.
பசுமை விவசாய வாழ்த்துக்கள். நன்றிங்க.